தகாத செயலை செய்து விட்டான். யார் அண்ணி என்பது ஒரு அண்ணாக்கு சமம்.
ஆ
அப்பேற்பட்டவனை தவிர உறவிட்டார் இந்நாட்டில் இருக்கக்கூடாது.
சைலண்ட் சைலண்ட்.
இவனை நாடு கடத்தினான்.
எனவே இங்க பாருங்களேன், இதுக்கு அப்புறம் நான் வாழ மாட்டேன்.
ஏய் என்ன தாலி கட்டு? ஏய் அதே லைட்டா?
இங்க பாத்தீங்களா, எப்ப உங்க தம்பி என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்டாரு?
மோகனா
ஆ
அரண்மனையில இருக்க வெள்ளை குதிரை யார் சவாரி செய்வாங்க கேட்டாங்க.
ஆ ஆ ஆ சிக்கலாகிறது.
அண்ணன் தான் செய்வேன் நான் சொன்னேன். காடக போன அண்ணன் செத்து போயிட்டாருன்னா, காடக போன அண்ணன் செத்து போயிட்டாருன்னா எங்க போக கேட்டாங்க.
ஆ
நான் என்னை கட்டி எடுத்து முத்து குதிரை பார்த்து கேட்டாங்க.
உன்னை பார்த்தான்.
நாட்டை காட்டாடி சதிகாரி.
என்ன செய்வாய்? என்ன செய்வாய்?
அம்மா
ஏய், என்னடா
அம்மா
ஓடுவாய்.
என்ன சொன்ன?
அட கண்டு
எனக்கு அவசரப்படுறீங்க, இதுக்கப்புறம் உன் கூட வாழ மாட்டேன். தாலி நீயே வச்சுக்கோ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
உன் பொண்டாட்டிய தாலி கட்டி போட்டு ஊர் மேல போறா.
சாப்பிடு செல்லும்.
கவலை. ஏய், என்னோட பத்தினி அவ.
ஆ ஏ பொட்டுக்கண்ணா, உனக்கு டாட்டா காமிச்சாவா?
ஏய், என்னோட பத்தினி தெய்வம் அவ.
அவ பத்தினியோ எத்தினியோ என் ஒரு ஏய்
ஏய், கணவனே கண்கண்ட தெய்வம்.
ஆ ஆமா, கல்லானாலும் கனக புல்லாயிட்ட கூட புருஷன் தான்.
அப்படி இருக்கிறவடா அவ. ஏய், உள்ளானாலும் புருஷன் பழமொழிடாது.
சரி சரி. ஏ தேடியா இங்க போறா பாமான்னு யாராரு?
மோகனா,
ஆ மாயா மோகினி சிலை.
ஏய் மோகனா,
ஏய் கூடு கூடு மன்னார கூடு.
மோகனா,
உன்னை பத்தி பெருமையா சொல்லுது.
என்ன வேணும்?
உன்னை பத்தி பெருமையா சொல்லுது. எங்க வீட்டு எங்க வீட்டுக்கார மாதிரி ஆள் இல்லை.
என்ன பத்தி? ஏய், மாமா என்று ஆசையா இருக்கிறான்.
அவங்க ஆ அவங்க பொட்டு பையன்.
ஏய்,
ம் இந்த மாதிரி ஆளு அவரு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லுது.
இல்ல உதாரணம்.
ஆமா, நீ நான் கூப்பிடுறப்பா பொட்டக்கண்ணா.
டேய், மன்னர் கூப்பிட்டு வரல, நான் கூப்பிட்டா வருவாங்களா?
ம் கூடு.
ஹலோ மேடம், இங்க வாங்க.
ஏய் பொட்டக்காடு
போடா பூசணிக்கா தலையா.
பொட்டுக்க பொட்டுக்காடு பையன் கூப்பிடுறது சார் பாத்தியா? அல்ல மேடு அல்ல யாரும் அப்ப கை தட்டு கொடுத்ததா?
ஹலோ மேடம், கம்மியார் கம்மி ஓயிரா கம்மியார்.
ஏய் ஏய் கம்பி வயரா நீ தான் சொன்ன கம்பி. ஏய் கம்பி வயர் வராது, கரண்ட் வயர் வராது, நீ கூப்பிட்டா வராது.
டேய், நான் கூப்பிட்ட வரல. டேய், மன்னர் கூப்பிட்ட வரல, நீ கூப்பிட்டா வருமா?
மன்னர் கூப்பிட்டா வராது, ஆனா நான் கூப்பிட்டா வரும். ஆமா.
எப்படிடா?
ஏய் என்னென்ன வேலை இருக்குதியா?
ஆயா
ஏய் அது எங்கப்பா கஷ்டப்பட்டு தூக்கி
அண்ணா பெரியப்பா
அவர் மூஞ்சி பார்த்தா உனக்கு பெருப்பா மாதிரி தெரியுதா? ஏய் இங்க யாரு கூப்பிட்டாலும் வராது.
நான் போறேன்.
டேய்,
யாரு தாலி தூக்கி கழிச்சு போட்டு கட்டு பாரு.
அத்தை கூட வா, போலாம் வா.
நான்
டேய் நான் போறேன்டா, எங்க எங்க அம்மா வீட்டுக்கு வாடா, போலாம் போலாம்.
ஏய் ஆணி ஆணி பாரு கெட்டு
நான் போறேன் வாடா.
எங்க? ஐயோ தூக்க கூட தேடியா?
ஏய், என்னுடைய மனைவி பாசிக்கார பெண்ணுடா.
ஆ
டேய், பத்து மாசம் குழந்தை சுமந்தா கூட இந்த மாதிரி அக்கறையா இருக்காங்க.
ஆஹா, நீ கூப்பிட்டு வரல பொட்டுக்கடை பையா, நீ கூப்பிட்டு வரல, நான் கூப்பிட்டா அவங்க வருவாங்க.
அப்பேற்பட்டவன என்னுடைய மனைவி. ஆமா.
நீ கூப்பிட்டா எப்படி வருவாங்க?
தாலி கைதி போட்டுக்கிட்டு ஏமா
இது வார்த்தை ஏக்கா நல்லா தெரியா? எங்க இவ்வளவு
என்ன கம்பெனி வேலைக்கு போய் போவாங்க. நீ சாப்பிட்டியோ சாப்பிடலையோ நல்லா உக்காந்து உக்காந்து கோழி கறி நல்லா இருக்குது.
நல்லா சொல்லு, நான் ஊர்ல இறங்கி சாப்பிட்டு இருப்பேன்.
நீ கத்தி எத்தனை நீ
டேய்
ஏய், பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்டு. ஏ வாமா, ஏய் தாலி போட்டுக்கலாம். எங்க போறா? உன் மொண்டாட்டி ஊர் மேல போறான்.
டேய், ஊரில் இருப்பவர்களுக்கு உபசரிக்கும்.
ஆமா, எட்டு வயசு இது எண்பத்தி வயசு இட்டு நேரம். ஆமா, தாலி போட்டுக்கலாம் கைட்டு.
அட பாவி, அந்த தாலிய போட்டுக்கடா படுத்தா குத்துது, நின்னா குத்துது, எழுதா குத்துது, உக்காந்தா குத்துது, சைட படுத்தா குத்துது, குத்தோ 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 குத்துறா தாலி.
ஆ ஆ ஆ ஆ குத்தம். ஆ ஏய், தாலி கட்டி குத்துறதுக்கு தான் நீ வா.
தொடப்பக்கட்டே.
வாங்க, வரியா வர மாட்டியா?
டேய், அங்க சத்தம் வந்துச்சு, அங்க அது வைக்க போறக்கிட்ட அப்படியே பாவாடைகளை போட்ட ஒரு வாரம் வரி வருதுக்கு.
ஆ ஆ அது அவ்வளோ வாசனை அடிக்குது. ஆ வரியா இல்லையாப்பா?
ஏய், நான் வர மாட்டேன்டா.
வரமாட்டா. இப்ப பாக்குறியா? ஒன் டூ த்ரீ கொல்லையில தென்னை மரம் பதினாறு. அது தேவையா?
டேய்
ஏன்னா என்ன இருந்தா வேலை பண்ணா?
டேய், எப்படிடா அது?
ஐயோ எப்பா, என் பேன நாதா.
டேய், நானும் நாதான்.
சரி விடு, யாரோ நாடகம்
டேய், எங்க இருக்கணும் அது?
எங்க தாலி கைட்டு விட்டாங்களா?
ஏய், யார் கழுத்துல? டேய், யாருக்கு இருக்கணும்?
யாருக்கு இருக்குண்ணா?
இங்கதான் இருக்கணும்.
ஆட எங்க ஒன்று இருக்க முடியா?
டேய், சொல்வதை கேள்றா, அங்கதான் இருக்கணும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
முடியாது, முடியாது. அமைச்சர் அவர்களே, எப்போது அண்ணன் என்று பாராமல் தகராறு உறவு கொண்டானாம்.
மன்னா,
இவனை நாட்டில் இருக்கக்கூடாது. பெண்கள் ஒரு அண்ணன் என்பது உண்டு. இவனை நாடு கடத்துறான். முதல்ல நாடு கடத்து.
அண்ணா, உருவென்று சொல்ல போனா இந்த உலகத்தில் உனதான் உனக்கு வேற யாரும் கிடையாது அண்ணா.
ஏய், போடா, நன்றி கட்டா நாடு.
போச்சு.
டாயா பதிகாரா, என் அண்ணன் தொட்டு தாலி கட்டிய மனைவி கட்டி அணைக்கின்றாயடா.
அதிகாராவா? உன் அண்ணனுடைய மனைவிதான்.
ம்
யாரு இல்லைன்னு சொன்னாங்க? யாரா இல்லைன்னு சொன்னாங்க? டேய், உன்னுடைய அண்ணனுக்கு அறுபது, இவளுக்கு இருபது.
இப்ப யாரு அது? ஆ ஆ
தகுந்த நேரத்துல,
தேவடியோ போய்க்கு.
டேய், தகுந்த நேரத்துல தகுந்த சாப்பாடை போடணுமா போடக்கூடாதா? போடணும்.
சரி, இப்ப யாரு அவங்க?
யாரு?
ஆ
என்னுடைய கல்ல காதலி.
ஆ திரு திருட்டு காலத்துக்கு எடுத்துக்கிறோம்.
ஆடா டேய், காதலை கூட யாராவது இன்னொருத்தருக்கு திருமணம் செய்து வைப்பாங்களா? நீலா ஒரு ஆண்மகன் அசிங்கமா இல்ல?
யார் சொந்தமா போட்ட?
யார் போட்டா? படிக்குது.
அடிப்பேன் சத்தியமா நல்லா கேட்டுக்கோ.
அடிப்பண்டா, அடிப்பேன். ஏய், வேலூர் ரோடு, கண்ணமங்கலம் காடு,
வேலூர் ரோடு, கண்ணமங்கலம் காடு, இவன் அடிக்கிறவன் பாடு. என்ன அடிமாட்டியா?
அடிக்க மாட்டேன்.
முதல்ல தெரியாத போச்சு. நான் உதவ நான் தச்சு போயிருப்பேன்.
மடையினே, டேய் டேய், முப்பெரும் விழா செய்ய வேண்டும் என்று உன்னுடைய அண்ணன் உரைத்தார்.
சரி விடு.
அதற்கு நான் என்ன உரைத்தேன்? என்னடா உரைத்த?
நாட்டில் நாட்டு மக்கள் மீது வரியை விதிக்க வேண்டும் என்று நீ உரைத்தா?
கஜானா காலியாக்குது, ஆகையால் நாட்டு மக்கள் மீது வரி விதிக்க வேண்டும் என்று உரைத்தேன். எதற்காக? என்னுடைய கஜானா ரமணன்றதுக்கா? நிரமணன்றதுக்கா? உங்களுடைய கஜானா நிரமணம் முப்பெரும் விழா செய்ய வேண்டும் என்று உரைத்தார் உன்னுடைய அண்ணன். அதற்காக நாட்டு மக்கள் மீது வரி விதிக்க வேண்டும் என்று உரைத்தேன். அதற்கு நீ என்ன உரைத்தாய்?
கால் செருப்புக்கு சமம் என்று உரைத்து.
ஈட்டக்கால் செருப்பு நானாடா?
எதற்காக?
ஆ, எதற்காக?
முப்பெரும் விழா நடத்துவதற்கு நிதி இல்லை என்றாலே எங்கள் எங்களால் நிதி திரட்ட எங்களால் முடியும்.
உங்களால முடியும்.
நீ யார் வேலைக்காரன்? அப்படி இருக்கும் பொழுது என் நாட்டு மக்கள் மீது வரியை விதிக்க வேண்டுமா?
ஆ,
ஆகையால் எனக்கு சிரமம் இருந்தது கால் செருப்புக்கு சமம் என்று உரைத்து.
கால் செருப்புக்கு உன்னுடைய காலால் இடக்கூடிய என்னுடைய கரத்தால் நான் செய்ய வேண்டுமா?
ஆமா,
டேய், ஈட்டக்கால் செருப்பு நானா? அடா என்னடா என்னடா என்று வதம் பேசுறாய்? என்னடா என்னடா என்று வதம் பேசுறாய்? பாருடா உன்னை ஓர் நடுவே.
ஓ அம்மா,
மோகனா, இங்க வாங்க.
என்னங்க?
இவனை விடக்கூடாது, இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, நாடு கடத்த வேண்டாம். ஆடை அனைத்தாம் வாங்கிக் கொள்ள வேண்டும், அபகரிக்க வேண்டும். அனைத்தும் அடிக்க தெரியுமா தெரியாதா?
தெரியும் தெரியும் தெரியும். ஏட்டா ஒரு கட்டெடுத்து முத்த கூறானா அவன் தேவையா இருந்தவள?
அடிச்சு நான் உன்னை சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது நான் பெற்றெடுத்த தாய் தந்தை முகத்தை பார்த்தது கிடையாது. அன்று முதல் உன்னை தாயாகத்தான் பார்த்தேன். தாய் என்று நினைத்து என்னை தரங்கட்ட வேலையில் ஈடுபடுத்தி விட்டாய். எனக்கு தெரியாது நீ தாயா அல்லது பேயா?
முத்த தர முடியுமா முடியாதா? முத்த தர முடியுமா முடியாதா?
இந்த பெண் குலத்திற்கே நீ இழுக்கிடி.
நானு நான் தான் அவக்கேடா.
ஆமா,
டேய் முத்த தர முடியுமா முடியாதா?
மொத்தம் தர முடியாது.
முடியாதா?
ஆமா.
ஆ
அம்மா அம்மா, கடவுளும் நானும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தம்பி மகள் தானா? அவனுக்கு எனக்கும் அண்ணன் இல்லை, அதனால் ஓர் எண்ணம் தானா?
பாப்பா
மன்னவனே
போனி
அழியும் காலம் வந்துவிட்டது. ஆணவத்தில் நீ ஆடுகின்றாய்.
ஏ
ஒரு என்ன அதான் போட்டு கண்ணு பையன் கண்ணை கலங்கி போட்டான்.
ஏய் வாடா, என்னடா ஆச்சு உனக்கு?
பாப்பா கலங்கி போயிட்டு பாவி எப்படி மட்டும் நான் இங்கே பத்தினி பராசக்தி.
அப்புறம் எங்க போயிட்டு வந்தேன் நானும் தேவடியா? ஆ சரிடா.
சரி வீடு நேர நேர நகரி புத்திர ஈசலாபுரம் போனேன்.
ஆ டாபரே போயிட்டு ஆ ஆ அப்புறம்
போய் உட்காந்தேன். உட்காந்த உடனே என்னடா தம்பி உண்ணுனாரு. பாப்பா கலங்கி போச்சுன்னா அப்படியே ஐம்பது முட்டி ஒன்னா வச்சு ஊற்றி ம் மோந்து பசு ஞானி எடுத்தாந்து போ
ஐம்பது முட்டையே அப்புறம் அட பாவ, அது எங்க போட்டு அது?
பச்சை பசு நம்ம இருந்துச்சு.
அது அப்படியே இருக்கும்.
அப்படியே குழப்பி ரெண்டு உண்டை உள்ள ஆச்சு, ஒரு உண்டை மேல கடி கட்டி போட்டாங்க.
ஆ ஆ
இன்னும் இன்னும் மூணு கட்டு போனாங்க.
அட பாவி. சரி, அப்ப காலை எலும்புக்கெல்லாம் உடஞ்ச?
கோயம்புத்தூர் தான்.
அட பாவி, கண்டது தாண்டா கோயம்புத்தூர் அது என்ன?
அப்ப கண்ணுக்கு
கண்ணுக்கு கோயம்புத்தூர் போவாங்க, நகரி புத்தூர் போவாங்க.
கை கால் வந்து போனா நான் தெரியாது போய் உட்காந்தேன். அவராவது நல்லா செய்யறது அது எப்படியா போச்சு, அழிஞ்சு போச்சு.
டாபரே. டேய் பாத்தியா? சரி சரியாயிடும். அவனை விடலாமா?
விடக்கூடாது.
அவன் முத்து கேட்ட தர மாட்டானாவே.
ஏன்டா பாய்? ஏ இப்ப எனக்காக சொல்றான். இந்த ஒரு கண்ணு போன கூட போய் ஒரு கண் பார்வையில கொடுத்துருந்தேன் நான்.
நான் தன்மானத்தோட வாழக்கூடியவன், தரங்கட்ட வாழக்கூடியவன் நான் கிடையாது.
அப்ப நான் அப்ப நாங்க மானம் கட்ட பசங்களா என்ன?
நீ கண்டவங்கிட்ட முத்தம் கேட்டாக்கா எனக்கு என்ன?
ஏ ஒரு முத்தத்துக்கு அவன் அவன் எவ்வளோ லோல் போடுறான், மூணு கிலோமீட்டர் போடுறான், முள்ளு வேலி தாண்டுறான், முட்டி உடச்சுக்கிறான்.
எப்படி
ஒரு ஒரு கம்பெனியான போய் பாடுறான். கம்பெனியான போய் பார்த்துக்கிறே இல்லையா?
நான் பார்த்தது கிடையாது.
நாலு மணிக்கு எந்த வேலைக்குதோ இல்லையோ தெரியாது. எந்த வேலை இருந்தாலும் நிப்பாட்டிட்டு வண்டி எடுத்துட்டு போய் கேட்டில் உட்காந்துக்கிறான். அந்த சிப்காட்டாண்ட நாயை அப்படியே நாக்க தொங்க பண்ணுறதுல
எதுக்கு எதுக்கு நான் விட்டு அங்க போய் கேட்டான்டா நாய்?
தெய்வம் தேவாதெல்லாம் அந்த வழி தான் வரும்.
தெய்வம் தேவதையா? நான் ஏடா பெற்றெடுத்த தாய் தந்தை தான் தெய்வம் தேவதை எனக்கு.
அவன் முடுக்க ஆனா வாஸ்தவமா தெய்வமா யாரும் நினைச்சுக்கிறாரு. ஒரே நாளைக்கு ஹலோ நீ நல்லா இருக்கிற மாமன் கட்ட போதும், அதான் தெய்வம்.
போதும்.
நான் தொங்க பண்ண உட்காந்து
வீட்டுல அம்மா பட்டினி தந்தா கூட பஸ் ஸ்டாண்ட் கொண்டு வர மாட்டான்.
அவருக்கு என்ன பானிபூரி கட்டியாட்டா ரீசார்ஜ் பண்ணி விட்டா அப்படின்னு கேட்கறாரு.
இங்க வாடா.
என்ன
சைலண்ட். முதல்ல அமைதியா இருங்க சரியா?
சார் சார் என்னடி?
டேய் வாடா. எவ்வளவு அமைதியா இருக்கீங்களோ ஒரு சிறப்பா இருக்கும்.
ஆமா அமைதியார் அமைதியார் எப்படியா?
சைலண்ட்.
ஐயோ என் பேர வேற ஒரு கண் பாரு தானே.
டேய் அந்த பிராணாடா. ஏய் வாடா.
ஆ
ரோஸ் கலர் உன் பேர் என்னது பாப்பா? உன் பேர் தான் ரோஸ் கலர். ஏய் உன் பேர் என்ன?
எனக்கு என்ன தெரியும் ஒத்த கண் பாரு.
உன் பேர் என்னதுடி? தனுஷ். சாப்பிட்டியா? வீட்டுல அப்பா இருக்காரா? சித்தி வந்து போட சொல்லு.
அம்மாட்ட போய் சொல்லு, இந்த பேர் சுத்தி எடுத்துன்னு சொல்லு, நல்லா அடிக்கலாம். நான் கூட என்ன குழந்தைக்கு அறிவுரை சொல்ல போறேன்னு பார்த்தேன்.
சரி விட்றா, அதெல்லாம் வேணாம். இங்க வாடா, இங்க வாயேன்.
என்ன
அப்ப போன் உனக்கே போன் குத்து வச்சிருங்க நல்லா. ஏங்க பாருடி, பேர் என்ன உன் பேரு? ஏ உன் பேர் என்னதுடி?
ஆ குழந்தை எப்படியா கூப்பிடுற பாரு.
ஏய் பேர் அது சொல்லக்கூடாது. உன் பேர் என்னதுடி?
ஐயோ எனக்கு அது ஞாபகம் வருது.
ஹாய்.
ஹாய்
உன் பேர் அது கேக்கல. பின்னாடி பாப்பா பேர் என்ன? தேஜஸ்வினி. சாப்பிட்டியா? ஃபர்ஸ்டா சொல்லு, அத்தை பால் தரேன். டேய் உள்ள பால் எடுத்து வச்சுக்கிறா.
உடம்பு
ஏதுடா முத்தம் கொடுக்க முடியா முடியாதா?
முத்தம் கொடுக்க என்னால் முடியாது.
முடியாதா?
நான் தன்மானத்தோடு வாழக்கூடியவன்.
அதனால
என்னை பார்த்து ஒரு பெண் என்னை மனதார காதலித்தார். முத்தம் என்ன, என் இதயத்தையே அவளுக்கு பரிசாக கொடுப்பேன்.
டேய் அவ ஆளெல்லாம் ஊர்றா.
ஏய் கைட்டா
ஏய் சதிகாரா,
உனக்கு ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம்.
நான் யார்? நாடா நாடால பிறந்தவன். எனக்கு அப்பேற்பட்ட நிலைமை வந்து நேர வேண்டும் இறைவா.
ஏழமக வீட்டுக்குள்ள இளம்பிறையா வந்தவனே
வாழையடி வாழையனே வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது. பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனம் தாங்காது. கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு அறிரோ.
அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம் தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தையாரு
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, எனக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தங்கை அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும்.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தங்கை கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரு. ஒரு நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஒரு நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா, ஓட்ட கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
அந்த ஓட்டு கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, எனக்கு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
கைது மாடம்மா, நீ தான் கைது.
டேய் வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார்
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலிப்பட்ட கடனை தீர்க்க
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாங்கி வர
அது நாளை வாங்கும் மரபுக்கு இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண. இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, எனக்கு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
ஐயோ கைத்தா காண்ட கைத்தா
அம்மா அம்மா.
அண்ணே, நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வாங்கிட்டேன்.
ஆ சரி, ஏன் தலை மேலதான் வைய?
இது எத்துமே எங்க வைக்க முதல்ல சொல்ல வேண்டியது. ஏ தேடியா கைமா பின்ன நீ தான் உன்னை நான் என்ன கேட்டேன்?
யார் யார் தேவடியா? ஏன்டா? ஆ ஆமா.
இது எதுவுமே எங்க வைக்கிறது கேட்டேன். எத்துமே உள்ள போடுறான்னு சொல்லு, இல்ல சைடுல போடுறான்னு சொல்லு, இல்ல எதிர் போடுறான்னு சொல்லு.
ஆ
என்ன
நாடா மூத்த நாத்தடி அச்சடி மூத்த கொஞ்ச என்ன?
நல்லதான் வாசனை.
ஏய் அச்சோடி மூத்த வேணுடா போட கம்ப்யூட்டர்டா கம்ப்யூட்டர்.
ஏய் கம்ப்யூட்டர் வாசனை ஆ கம்ப்யூட்டரா?
ஏய் டேய் அது மூத்தர்னா தெரியுது.
சரி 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 விடு. இதெல்லாம் எங்க வைக்கா?
இதெல்லாம் எடுத்து போய் அரண்மனை வைக்கணும்.
சரி.
என் உருக்கூடாது அப்படியே நாடு கடத்தணும்.
ஆ
வா
ஏய்
பாரு,
ஏய் என்ன
நாட்டுல இருக்க போய்
ஏய் ஆணவத்தில் ஆடுகின்றேன், அடையாளம் தெரியாமல் போக போகின்றேன்.
ஏய் நான் நல்லா நீ தப்பா நினைக்காத.
என் பாவம் உங்களை சும்மா விட நினைக்கிறீங்களா?
சாப்பிட விடாத பாய்க்காளி
நேர காலம் வரும் பொழுது என்னை நினைத்து பார்ப்பீர்கள்.
நினைச்சு பார்ப்போம் தான். அவர் தான் அஞ்சு மணிக்கு கவனிக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அவர் சொல்றது நான் செய்யலாம். அப்புறம் அவங்க கம்முன்னு ஊத்தி ஊத்தி விடுவோம் உள்ள. நீட்டா கையா வாடா.
நீ ஒரு அல்பாசியா நீ.
இறைவா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், யாரு கூடிய நான் கெடுத்தேன்? ஒருவென்று சொல்வதற்கு எனக்கு ஒரே ஒரு அண்ணன் இருந்தார். பெற்றெடுத்த தந்தையாகத்தான் நினைத்தேன். இந்த சதிகாரின் வார்த்தை கேட்டு என் அண்ணனும் என்னை அடுத்து நாடு கடத்தி விட்டாரே அண்டவா.